வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் பிற விவசாய பணிகள், உலர்த்துதல், பொதுப்பணிகள் ஆகியவற்றிற்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. முதலிலே அறுவடைக்கு மழை இருக்கிறது, ஆங்காங்கே மழை இருக்கும், உள் மாவட்டங்களில் மழை இருக்கும் என்று சொல்லிக்கொண்டே இருந்தோம். அடுத்த மழைப்பொழிவு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதிகளிலே உள் மாவட்டங்களுக்கும் மழை உண்டு என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். பலர் தீபம், கார்த்திகை தீபம் வந்துவிட்டால் மழை இருக்காது என்ற நம்பிக்கையில இயற்கையோடு இணைந்த வாழ்ந்த மூத்தோர் சொன்ன வார்த்தையை நம்பி பல இடங்களிலே அறுவடை செய்து மழையில் சிக்கிக் கொண்டிருக்கிறது. சார், எங்க சார் மழை பெஞ்சுது? பெய்யும் இடத்துல பாதிப்பு. அவிநாசி வடக்கு பகுதி கிட்டத்தட்ட நாற்பது ஏக்கர்ல அறுவடை செய்யப்பட்டிருக்கூடிய மக்காச்சோளம் நேற்று முன்தினம் இரவு பெய்த மழையால் பாதிப்படைந்திருக்கிறது. நம்பியூர்ல அதற்கு இரண்டு நாட்கள் முன்பு பெய்த மழையாலும் அவிநாசி பகுதிகளிலையும் பாதிப்படைந்திருப்பதாக கைபேசி அழைப்பு வந்து வானிலை அறிக்கையை கவனிக்காமல் விட்டுவிட்டேன், நஷ்டம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்ற வேதனை குரலை ஒரு பக்கம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான அறிக்கை. பொதுவாக வானிலையை கூர்ந்து புரிதல் மிக அவசியம். கூர்ந்து புரிந்து கொண்டால், கவனமுடன் கேட்டு அறிந்து கொண்டால், தினசரி அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டம் ஏற்படாது. வானிலை அறிக்கையில முழு நம்பிக்கை வேண்டும், புரிதலுடன் வேண்டும். வானிலை அறிக்கையை கேட்டுவிட்டு இது பொழியாது என்று நினைப்பதும், பொழியாது என்று சொன்ன பொழுது இது பொழியும் என்று நினைப்பதும், வானிலை அறிக்கையில் மீது நம்பிக்கை ஏற்படுத்தி கொண்டால் மட்டுமே உங்களுக்கு விவசாயத்தில் லாபம் ஏற்படும். புரிதல் மிக அவசியம். உதாரணத்திற்கு கடந்த பதினேழு பதினெட்டாம் தேதி வந்த நிகழ்வு, யாழ்ப்பாணம் வந்திருந்தால் டெல்டாவில் வெள்ளம், யாழ்ப்பாணம் தாண்டி கோடியக்கரை முனை வந்திருந்தால் மிகப்பெரிய வெள்ளம். ஆனால் யாழ்ப்பாணத்திற்கும் காங்கேசன்துறைக்கும் இடைப்பட்ட பகுதிக்கு வராமல் வராமல் முல்லைத்தீவு வழியாக திசை மாறி எல் பெண்டு போட்டு, you turn கூட இல்லை, எல் ஒரு டர்ன், டக்குன்னு ஒரு turn, full turn, L turn போட்டு அப்படியே தலைமன்னார் போனதால் டெல்டாவில் மழை இல்லாமல் போனது. இப்படித்தான் சில ஆண்டுகளுக்கு முன்பும் ஏற்பட்டது. அப்பொழுது ஒரு சிக்கலையும் சந்தித்தேன். மழை பெய்யும் என்று வயலில் இருந்த தண்ணீரை வடிய விட்டுவிட்டு நீங்கள் மழை பெய்யும் என்று சொன்னீர்கள், இருந்த தண்ணீரை வடிய விட்டு விட்டேன், இப்பொழுது பாய்ச்சுவதற்கு தண்ணீர் இல்லை என்று வேதனைப்பட்டார் ஒரு ஒருவர். அதற்கு பெரிய மனவேதனையும் நானும் பட்டேன், அவர்கள் செய்த வார்த்தைகள் பிரவேசித்த பிரவேசித்தால். யாழ்ப்பாணத்திற்கும் காங்கேசன் துறைக்கும் ஐம்பது கிலோமீட்டர் தான் வான் தொடர்பு. அதுல ஐம்பது கிலோமீட்டர் வந்தால் வெள்ளம், ஐம்பது கிலோமீட்டர் விலகி போனால் வறட்சி ஆயிடுது. நிகழ்வோட விட்டம் இருநூறு முந்நூறு கிலோமீட்டர் இருக்கும். மைய கண்ணே நூறு கிலோமீட்டருக்கு மேல இருக்கும். அது கொஞ்சம் வந்து கண்ணை கொஞ்சம் வடக்கே நகர்த்தினால் மழை பொழிவு டெல்டாவிற்கு கொடுத்திருக்கும். அதே போலதான் இயற்கை அந்த நகர்வு என்பது ஓரளவிற்கு வருவதை சொல்ல முடியும். அந்தமான் போக முடியும், போகுமா அல்லது தமிழ்நாடு வருமா என்று சொல்ல முடியும். இந்த அளவிற்கு நெருங்கி கொண்டு வந்து சொல்வதே இந்த காலத்தில் பெரிய சவால். அந்த அடிப்படையில் வந்திருந்தால், மழை பொழிந்திருந்தால் விதைப்பு பாதிக்கப்பட்டிருக்கும், நெல்லும் எல்லாமே உற்பத்தியும் பாதிக்கப்பட்டிருக்கும். இருந்தாலும் அதற்கு முன் பனிரெண்டாம் தேதி பதிமூன்றாம் தேதி இன்னைக்கு இருபத்தி நாலு கடந்த ஒரு வாரத்திற்கு முன் பெய்த மழையே அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பாதிப்பையும் கொடுத்தது. ஆறுகளில் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டது. ஏன் வேதாரண்யம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கூட உயிர் சேதம் இரண்டு ஏற்பட்டது. அது போய் ஒரு வாரம் தான் ஆகிறது. நிகழ்வு ஒரு வாரம் கடலிலே சுற்றி கொண்டு திரும்பி வருகிறது. அதையும் போய் வரும் என்று தான் சொல்லியிருந்தோம். வரப்போகிறது இருபத்தாறு இருபத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு. ஏற்கனவே நம்ம இருபத்தி மூணுக்கு மேல இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து என்று சொல்லியிருந்தோம். ஆனால் முன்னூறு கிலோமீட்டர்லயே திரும்பி இருந்தால் அது இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துல வந்திருக்கும். அது போய் அறுநூறு கிலோமீட்டர் போய் திரும்புகிறது. நீண்ட ஒரு U turn, long bend. U turn என்பதை விட லாங் பெண்ட் தான் சொல்லணும். அப்படி போட்டு வந்ததினால் இரண்டு நாள் கூடுதலாக எடுத்துக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல மழைப்பொழிவை தரவும் போகிறது. தொடக்கமாக இன்று வடகடலோரத்தில் மதியம் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஏற்கனவே புழலில் நாலு சென்டிமீட்டர் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு வடகடலோரமும் நாளை டெல்டா கடலோரமும் நாளை மதியத்திற்கு பிறகு உள்ளேயும் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு கிறிஸ்துமஸ் தினத்திற்கு அடுத்த நாளும் அதுக்கு அடுத்த நாளும் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இதுல ஓரிடங்கள் கனமழை பொழிவும், ஒரு சில இடங்கள்ல சற்று கனமழை பொழிவும், ஆங்காங்கே ஆங்காங்கே மிக கனமழை பொழிவு ஒரு இடங்கள்ல கூட இருக்கலாம்.
நீடாமங்கலத்தில் இரண்டு தினங்களுக்கு முன்பு ஏழு சென்டிமீட்டர் மழை, அடுத்த நாளும் மூன்று சென்டிமீட்டர் மழை. ஆக இப்படி மழை பொழிவு இல்லாத நாள் கடந்த இரண்டு நாள் மட்டுமே. அதுவும் அப்போ உள் மாவட்டங்களில் பொழிந்து கொண்டிருந்தது. ஆகவே மழை பொழிவுகள் இருந்து கொண்டுதான் இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி. ஆகவே விதைத்திருந்தால், நீடாமங்கலத்தில் விதைத்திருந்தால் அந்த ஏழு சென்டிமீட்டர் மழை அந்த நிலக்கடலை விதைப்பை சேதப்படுத்தி இருக்கும். ஆனால் நீடாமங்கலத்தில் பெய்த மழை மன்னார்குடியில் அன்று இல்லை. அன்றைக்கு மன்னார்குடியில் இருந்திருந்தால் நிலக்கடலை முளைத்து வந்திருக்கும். அருகருகே வேறுபாடு, சுமார் ஒரு ஐந்து பத்து கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளே இப்படித்தான் இருக்கும். நீங்கள் புரிந்து கொண்டு நீங்கள் பணியை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு பெரிய விளக்கத்தை கொடுக்கிறேன். இன்றைக்கும் நாளைக்கும் கடலோரம் மட்டுமே இருக்கும் மழை. இன்றைக்கு வடகடலோரம், நாளை டெல்டா கடலோரம், நாளை மதியத்திலிருந்து உள்ளே இருபத்தாறு இருபத்தி ஏழு உள்ளேயும் வந்து எல்லா மாவட்டங்களுக்கும், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும், டெல்டாவிற்கும், வட உள் மாவட்டங்களுக்கும், கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோரத்திற்கும் கொடுக்கும். இன்றைக்கு ஆந்திராவிற்கு அதீத மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. அது வேற. நிகழ்வோட செட்டிங் செட்டாகதை பொறுத்து இருபத்தாறு இருபத்தி ஏழு கொடுக்கும் மழை இருபத்தி எட்டாம் தேதி தென்கடலோரத்திலும் கொடுக்கும். அப்ப நிலக்கடலை விதைக்கலாமா? உங்கள் விருப்பத்துக்கே விட்டுறேன். இருபத்தாறு இருபத்தி ஏழு மழை இருக்கு, அதை மட்டும் நான் சொல்றேன், உங்க விருப்பத்துக்கு விட்டுறேன். ஏன்னா ஒருவர் மேட்டுப்பாத்தியாக இருக்கலாம். அந்த இடத்துல அந்த இருபத்தாறு இருபத்தி ஏழு மழை பெரிய அளவிலே அது பாதிப்பை கூட தராது. தாழ்வான பகுதியாக இருந்தால் மண்ணின் தன்மையை பொறுத்து அந்த மழைப்பொழிவு முளைப்பு திறனை பாதிப்படைய செய்யும். இவையெல்லாம் உங்கள் விருப்பத்துக்கு விட்டுடுறேன். சரி, ரைட். இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தென் மாவட்டங்களுக்கு இருக்கும் மழை. இருபத்தி எட்டு இடைவெளி, இருபத்தி ஒன்பது அடுத்த மழை வந்துடும். அப்ப இடைவெளி நாள் எவ்வளவு? ஒன்றரை நாள் ரெண்டு நாள் தான். மழை இல்லாத நாள் நிலக்கடலை விதைப்புக்கு எவ்வளவு நாள் வேணும்? ரெண்டு நாள் இல்ல, ஏழு நாள் வேணும். பூமிக்குள்ள இருந்து அது லேசாக முளைக்கிறதுக்கு அஞ்சு நாலு அஞ்சு நாள் ஆகும். வெளியே வருவதற்கு ஏழாவது நாள் தான் வரும். ஏழு நாள் மழை இல்லாத நாள் என்பது சவால் தான். ஏழு நாட்களுக்கு ஒரு நிகழ்வு வருகிறது, அதில் வந்து மூன்று நாள் மழை தரை தருகிறது. அதன் அடிப்படையில் இருபத்தி ஒன்பதுக்கு மேல் முப்பது முப்பத்தி ஒன்று ஜனவரி ஒன்று ரெண்டு தேதிகளில் இலங்கையிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு கடலோர மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் மீண்டும் அடுத்த சுற்றின் மழை. அதுலேயும் உள்ளே எட்டி பிடித்து பொழியும் பொழுது வடமேற்கே குறைவாக இருக்கும், அங்கும் மழை இருக்கும். விதைப்பு உங்களுக்கு யோசனைக்கு விட்டு விடுகிற அதையே நிகழ்வோட தீவிரத்தன்மையை பொறுத்து தான் எந்த அளவுக்கு ஏறி பெய்கிறது என்பதை உறுதியிட முடியும். புரிகிறதா? ரைட். அடுத்த நிகழ்வு ஜ மூணு ரெண்டாம் தேதி வரை அந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்கும். மூணாம் தேதி, நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி ஒரு நாலு நாள் இடைவெளி கிடைக்கும். அந்த நாலு நாள் இடைவெளி தென்கோடியில் இருக்காது, ரெண்டு நாளாக தான் இருக்கும். கன்னியாகுமரியிலையும் திருநெல்வேலியிலையும் மழை இருக்க வாய்ப்பு இருக்குது, மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில். ஆகவே அடுத்த நிகழ்வு ஏழாம் தேதியோ எட்டாம் தேதியோ வந்து தொடும். எட்டு ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய நான்கு நாட்கள் நிறைய மழைப்பொழிவை தரும். ஆக புரிந்து கொள்ளுங்கள். இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு டிசம்பர் முப்பது, முப்பத்தி ஒன்று, ஜனவரி ஒன்று, ரெண்டு, அடுத்தது ஜனவரி ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, இந்த நாட்கள் மழை நாட்களாக இருக்கும். இதை உங்களுக்கு அறிவித்து விடுகிறேன். விதைப்பு தொடர்பாக நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். அறுவடையையும் இதில் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். வெங்காயம் மற்றும் மக்காச்சோள அறுவடை எல்லாமே உலர்த்துதல் இந்த நாள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த நாட்களிலே முன்னெச்சரிக்கையுடன் உலர்த்துங்கள். பூச்சி விரட்டி அடித்தல் இன்றைக்கு வடகோடி மாவட்டத்தில் மட்டும் மழை இருக்கும். நாளை கடலோரத்தில், டெல்டாவுக்கு கடலோரத்தில் இருக்கும். நாளை இருபத்தி ஐந்தாம் தேதி மதியம் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். மதியத்தில், மாலையில் இருபத்தாறு இருபத்தேழு பரவலாக இருக்கும். இந்த அறிவிப்பை கொண்டு நீங்கள் பூச்சி விரட்டி அடித்தலுக்கு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். ஏற்ற நாள் இன்றைக்கும் நாளைக்கும் முற்பகல் வரைக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் பிற பணிகள், விவசாய பணிகளை செய்திடவும், அறுவடை மற்றும் விதைப்பு பணியை செய்திடவும் வானிலை அறிக்கை கூர்ந்தணிந்து கூர்ந்தறிந்து தாங்களும் ஒரு சிந்தித்து ஒரு நீங்களும் ஒரு சுய முடிவாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய வயலின் ஆழத்தன்மை, மண்ணின் தன்மை, உங்களுடைய மாவட்ட இருப்பிடம் இவையெல்லாம் அறிந்து அதற்கேற்ற வானிலையை அறிந்து நீங்கள் பணிகளுக்கு திட்டமிட்டுக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.